ஐப்பசி மாதம் விஸ்வாவசு வருஷம் ஏற்றமான மாதமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். க்ஷேத்ராடனம் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அந்யோன்யம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் வந்து புதிய தொழில் வரக்கூடிய, புதிய தொ- தொழிலில் புதிய யுக்தியை கையாளக்கூடிய வாய்ப்பு, அதன் மூலியமாக அதீத லாபம் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமுமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நிறைவேறும். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான செய்தி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எல்லாம் இருந்தாலும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய வக்ர சனியின் மூலியமாக சிறு சிறு அலைச்சல் அதிகமாக இருக்கும். உடல் உபாதைகள் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்துக்கிறது நல்லது. உங்களுடைய அஹ், வண்டி வாகனங்களில் போகும்பொழுது ரொம்பவும் பொறுமையாகவும் அரசாங்கம் சொல்லக்கூடிய விஷயங்கள் மூலியமாகவும் செல்வது நல்லது. இந்த மாதம், அதாவது ஐப்பசி மாதம் விஸ்வாவசு வருஷம், உங்களுக்கு தொண்ணூறு சதவீதம் பெரிய ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் உண்டாகும்.